இப்போ சிறகடிக்க ஆசையில் சுருதியோட அவங்க அப்பா அம்மாவும் சரி ரோகிணியும் சரி முத்துக்கு வலை வீசி வச்சிருக்காங்க. முத்து ஏதோ ஒரு வம்பு இழுக்கணும், அவன் குடிச்சிட்டு ரகலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பெரிய வலையே வீசியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வலையில வந்து முத்து சிக்குவாரா இல்லையாங்கிறது நமக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஆனால் வந்து அந்த வலையில சிக்க போகிறது ரவி தான். இப்போ அண்ணாமலை அவர்களை வச்சு தான் சீன்றாங்க. அண்ணாமலை பக்கத்தில் ஒருத்தர் உட்கார வச்சு அவர் கால் வந்து அண்ணாமலை மேலே படுற மாதிரி வச்சு பிரச்சனையை உண்டாக்க பார்க்குறாங்க சுருதியோட அவங்க அப்பா அம்மா. இப்போ அண்ணாமலைக்கு என்ன முத்து மட்டும்தான் பையனா, இல்லை அண்ணாமலை சீன்னா முத்துக்கு மட்டும் தான் கோவம் வருமா? 3 பசங்க இருக்கானுங்கல்ல, இப்போ 3 பசங்கள்ல யாரோ ஒரு பசங்க அதை பார்த்து கூட கோவப்படலாம்ல. அப்படி கோவப்பட போறது ரவி தான். ரவி தான் என்ன பண்ண போறாருன்னா, என்னடா எங்க அப்பா மேல கால் படுற மாதிரி உட்காந்துட்டு இருக்குன்னு சொல்லி அந்த பக்கத்துல உட்காந்துருக்கவனை வந்து வெளுக்க போறாரு. அது கேள்வி கேட்க வந்த சுருதியோட அவங்க அப்பாவையும் ஒரு அடி அடிக்க போறாருன்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் கொண்டு போவாங்க. இப்ப முத்து மாட்டலங்கும் போது ரோகிணிக்கும் சரி சுருதியோட அவங்க அப்பா அம்மாவுக்கும் சரி சரியான பல்ப் ஆக போது. முத்து பிரச்சனை பண்ணணும்னு ஆசைப்பட்ட சுருதி அவங்க அப்பா அம்மா இப்ப மாப்பிள்ளையும் பிரச்சனை பண்ணும்போது ஒன்றும் பண்ண முடியாது. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திட்டு இருக்கணும். நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, இந்த பிரச்சனையில ரவி வந்து தலையிடுவாரா இல்ல முத்து தலையிடுவாரான்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.